الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றும் ஒரு நம்முடைய சிந்தனைக்கும் செயலுக்குமாக ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ளலாம் அல்லது கலந்துரையாடலாம் என்று கருதுகின்றேன். ஒரு மிக முக்கியமான விடயம், நம்முடைய நாளாந்த வாழ்வோடு தொடர்பட்ட ஒரு விடயம், அதான் நம்முடைய தொழுகை. அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் தொழுகை என்பது பல வகைகளே முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு விடயமா இருக்கின்றது. இஸ்லாத்துடைய ஐம்பெரும் தூண்களில் பிரதானமான ஒரு தூணாக இருப்பது தொழுகை. ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை என்பது மார்க்கத்துடைய தூணாகும். யார் அதனை நிலைநிறுத்துகிறாரோ அவர் மார்க்கத்தை நிலைநிறுத்துகிறார், யார் அதனை தகர்த்து விடுகிறாரோ அவர் மார்க்கத்தை தகர்த்து விடுகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். மட்டுமல்ல, இன்ன ஸலாத்த தன்ஹானில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகை என்பது ஒரு பயிற்சி நெறி, மனிதனுடைய நாளாந்த வாழ்வை ஒழுங்குபடுத்துகின்ற ஒரு பிரதானமான ஒரு அம்சமாக தொழுகை இருக்கு. அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது, தொழுகை என்பது மனிதனை மானக்கேடான பாவமான விடயங்களை விட்டும் தடுக்கும் என்றும் தொழுகை பற்றி குர்ஆன் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். உண்மையிலே நான் இந்த இடத்தில் உங்களோடு தொடர்ந்து கலந்துரையாட வருகின்ற ஒரு விடயம், தொழுகையுடைய அமைப்பு. தொழுகையில் என்பது ஏனைய இபாதத்துக்களை விட ஒரு சற்று வித்தியாசமான ஒரு இபாதத். அதிலும் குறிப்பாக நாங்கள் நாளாந்தம் செய்கின்ற ஒரு இபாதத். ஒரு நாளாந்தம் நாங்கள் செய்து வருகின்ற ஒரு செயல் விடயத்தில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு விடயம். அதாவது நாளாந்தம் நாங்கள் ஒரு விடயத்தை செய்து வருகிறோம் என்றால் அந்த விடயத்தில் நாங்கள் சற்று கூடுதலான கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த அவ்வப்போது செய்கின்ற அமலை விட நாளாந்தம் செய்கின்ற அமலை நாங்கள் பல போதும் அதனை ஒரு வழக்கமாக பழக்கமாக மாற்றி நாங்கள் செய்கின்றவர்களாக இருப்போம். எனவே தொழுகையும் நாளாந்தம் ஐந்து விடத்தம் செய்கின்ற ஒரு செயலாக இருக்கின்ற அதே காரணத்தினால் நாங்கள் அதனை அடிக்கடி மீள் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். அந்த தொழுகையை பற்றி நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்னுடைய தொழுகை எவ்வாறு இருக்கிறது என்று அடிக்கடி அதனை விசாரித்து பார்க்க வேண்டும். ஏன்னா நாளாந்தம் செய்கின்ற ஒரு செயல் என்ற காரணத்தால். அந்த வகையில் தான் இந்த தொழுகை பற்றி அப்படி ஒரு முஹாசபாவாகத்தான் இந்த அமர்வு இருக்க போகுது. ஏனைய அதாவது இபாதத்துக்களோடு தொழுகையை நாங்கள் பார்க்கின்ற போது அது ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருக்கு. நீங்கள் நோன்பை எடுத்துக்கொண்டால் நோன்பு என்பது காலையிலிருந்து மாலை வரைக்கும் பசியிலும் தாகத்திலும் உடல் ஆசைகளையும் கட்டுப்படுத்தி கொண்டு இருப்பது குறித்த ஒரு சில மணித்தியாலங்கள்.
ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் சில அமல்களோடு அது தொடர்பட்டிருக்கின்றது. ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அது மனிதனுடைய செல்வத்தோடு தொடர்பட்ட ஒரு அமலாக இருக்கு. ஆனால் தொழுகையை பொறுத்த வரைக்கும் தொழுகை என்பது பல அமல்களுடைய ஒரு கூட்டாக இருக்கிறது என்பதுதான் அதனுடைய மிக முக்கியமான ஒரு விடயம். நீங்கள் தொழுகை எடுத்துக்கொண்டால் தொழுகையில் அல் கியாம் என்று சொல்கின்ற நின்று இருக்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. அதாவது நாங்கள் தொழுகையில் நின்று கொண்டிருக்க வேண்டும், அது ஒரு செயல். அதே போன்று தொழுகையில் கராஅத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுகின்ற ஒரு செயல் இருக்கின்றது. குர்ஆனை ஓதுகின்றோம். குர்ஆனை ஓதுவது தனியான ஒரு அமலாக இருக்கின்ற போது தொழுகையில் குர்ஆன் ஓதுவது மற்றொரு விடயமாக இருப்பதை பார்க்கிறோம். தொழுகையில் ருக்கு இருக்கின்றது, ருக்கு என்கின்ற ஒரு செயல் இருக்கின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு ருக்கஉ, குர்ஆன் சொல்கிறது விசுவாசிகளை நீங்கள் ருக்கு செய்யுங்கள். தொழுகையில் சுஜூத் என்ற ஒன்று இருக்கின்றது, அது ஒரு மற்றொரு செயல். யா அய்யுஹல்லதீன ஆமனு ருக்கஉ வஸ்ஜுது, நீங்கள் ருக்கு செய்யுங்கள், சுஜூத் செய்யுங்கள் என்று. தொழுகையில் இஅ்திதால் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ரஃபுல் யதைன் என்று சொல்கின்ற மற்றொரு செயல் இருக்கின்றது. தொழுகையில் தஸ்பீஹ் இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்று சொல்கின்ற தஸ்பீஹ் இருக்கு. தஹ்மீத் இருக்கின்றது, அல்லாஹ்வை புகழ்கின்ற செயல் இருக்கின்றது. தம்ஜீத், அல்லாஹ்வை மேன்மைப்படுத்துகின்ற விடயம் தொழுகையில் இருக்கின்றது. தொழுகையில் இஸ்திக்பார் இருக்கின்றது. ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி. பாருங்கள், தொழுகையில் இத்தனை விடயங்கள் இருக்கிறது. தொழுகையில் அல் பஸ்மலா, பிஸ்மில் இருக்கின்றது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். தொழுகையில் தாவூத், அவுத் பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்றும் கூட நாங்கள் தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிக்கின்ற போது அது எல்லாவற்றையும் தனியாக நாங்கள் பார்க்க முடியும். அப்படி ஆனால் அதில் அல்லாஹ் தஆலா அதனை எல்லாவற்றையும் தொழுகையில் சேர்த்து வைத்திருக்கிறார். தொழுகையில் தக்பீர், அல்லாஹு அக்பர் என்று பல விடுத்த நாங்கள் சொல்கின்றோம். அல்லாஹ்வை மேன்மைப்படுத்துகின்றோம். தக்பீர், கப்பிரு, அல்லாஹ்வை மேன்மைப்படுத்துங்கள், அது தனியான ஒரு விடயம். ஆனால் தொழுகையில் அல்லாஹ் தஆலா அதனை சேர்த்து வைத்திருக்கின்றார். தொழுகையில் வாக்குறுதி இருக்கின்றது. நாங்கள் தொழுகின்ற போது வாக்குறுதி கொடுக்கின்றோம். வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி, நான் என்னுடைய முகத்தை இந்த வானங்களையும் பூமியையும் படைத்தவனின் பக்கம் திருப்பிக் கொண்டேன் என்று வாக்குறுதி அளிக்கின்றோம். வாக்குறுதி இருக்கின்றது தொழுகையில். தொழுகையில் அத்தஹ்லீல் தொழுகையில் இருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அத்தஹியாத்தில் நாங்கள் சொல்கின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமா, கலிமா தய்யிபா இருக்கின்றது. இரண்டாம் கலிமா இருக்கின்றது. இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூல். தொழுகையிலே இரண்டாம் கலிமா இருப்பதை பாருங்கள். தொழுகையில் அத்தஷஹுத், அத்தஹியாத் என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. தொழுகையில் சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், மனிதனுக்கு தேவையான சலாம், சாந்தி. அந்த தொழுகையில் மற்ற மனிதருக்கு பக்கத்தில் இருக்கின்றவருக்கு சலாத்தை கொடுக்கின்றோம். பக்கத்தில் இருக்கின்றவருக்கு இருந்து எமக்கு சலாம் வந்து சேர்க்கின்றது. தொழுகையில் சலாம் இருக்கின்றது. எத்தனை செயற்பாடுகள் தொழுகையில் இருக்கின்றது. தொழுகையில் தஹாரா, சுத்தம், நதாஃபா, சுத்தம் இருக்கின்றது.
தொழுகையில் அல் வக்த், குறித்த ஒரு நேரம் என்ற ஒரு விடயம் இருக்கு, அது குறித்த நேரத்துக்குத்தான் செய்ய வேண்டும். இந்த சலாத்தா கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா, தொழுகை என்பது நேரம் வரையறுக்கப்பட்ட கடமை என்று குர்ஆன் சொல்கிறது. நேரத்துக்குத்தான் செய்ய வேண்டும். நேரம் தவறிவிட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அல் முவாதபா, தொழுகை என்பது தொடர்ச்சியாக செய்வது, நாளாந்தம் செய்து வருகின்றோம், தொடர்ச்சி ஒன்று இருக்கின்றது. தொழுகையில் அத்தர்தீப் படி, அதாவது தொடர் செயற்பாடு ஒன்று இருக்கின்றது. முதலாவது இதனை செய்ய வேண்டும், இரண்டாவது இதனை செய்ய வேண்டும், மூன்றாவது இதனை செய்ய வேண்டும், நான்காவது இதனை செய்ய வேண்டும், கடைசியாக இதனை செய்ய வேண்டும். அது தக்பீரில் ஆரம்பித்து சலாத்தில் முடிவடைகின்றது. தொழுகையில் அல் கிப்லா, ஒரு திசையை முன்னோக்குதல் என்று செயற்பாடு இருக்கிறது. தொழுகையை ஒருவர் தொழுகையுடைய எல்லா செயல்களையும் செய்கின்றார், ஆனால் அவர் கிப்லாவை முன்னோக்கவில்லை என்றால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். என கிப்லா இருக்கின்றது. இப்படி தொழுகையோடு அந்த தொழுகை என்ற இபாதத்தை அல்லாஹ் தஆலா இத்தனை விடயங்களையும் சேர்ந்து ஒன்றாக வைத்திருக்கிறார். அது ஒரு முக்கியமான விடயம். ஏனைய இபாதத்துக்கள் இவ்வளவு விடயங்கள் இருக்கு. தொழுகையில் திக்ர் இருக்கிறது, திக்ர் அல்லாஹ்வை புகழ்கின்றோம், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்றோம். அஸ்ஸனா அல்லாஹ்வை புகழ்கின்ற விடயம் இருக்கின்றது. தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கின்றது, தொழுகையில் வஜ்ஜஹத் இருக்கின்றது, தொழுகையில் மற்றொரு நாங்கள் இன்னொரு ஒரு சூறாவை ஓதுகின்றோம், கராத்துல் குர்ஆன் இருக்கின்றது. இப்படி தொழுகை என்பது ஒரு அற்புதமான ஒரு செயற்பாடு அல்லாஹ் வைத்திருக்கின்றார். பல போது நாங்கள் இந்த எல்லா விடயத்தையும் சேர்த்து பார்ப்பதில்லை. நாங்கள் இந்த அவ்வளவு இந்த அத்தனை அமல்களையும் சேர்த்துத்தான் நான் தொழுகையை செய்கின்றேனா என்று நாங்கள் பார்க்கின்ற போது அந்த தொழுகையுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்வோம். இவ்வளவு செயற்பாடுகள் இருக்கின்றது. ருக்கு இருக்கிறது, சுஜூத் இருக்கிறது, கியாம் இருக்கிறது, இஅ்திதால் இருக்கிறது. ஒவ்வொன்றையும் உதாரணமா ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக சுஜூத் செய்கின்றார். அல்லாஹும்ம லக ரகஅத்து, ஒரு துஆவே இருக்கிறது. நான் யா அல்லாஹ் நான் உனக்காகவே ருக்கு செய்தேன். வபிக ஆமன்து வலக அஸ்லம்து ஹஷஅ லக சம்இ வ பஸரி வ முஹி வ அதமி வ மஸ்தகல்லத் பிஹி கதமி. இன்னொரு அருமையான ருக்குவில் ஓதுகின்ற ஒரு துஆ இருக்கு. அல்லாஹும்ம லக சஜத்து, இந்த சுஜூதிலே யா அல்லாஹ் நான் உனக்கு சுஜூத் செய்தேன் என்று சொல்கின்ற ஒரு பிரார்த்தனை சுஜூதுக்கு இருக்கின்றது. என்றால் அப்படி தொழுகையை இப்படி ஒரு பூர்ணமான பல அமல்கள் கொண்டு ஒரு விடயமாக பார்க்கிறோம். இது முதலாவது விடயம் நான் கலந்துரையாட அல்லது எங்களுடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். எனவே இந்த தொழுகையை நாங்கள் தொழுகின்ற போது இந்த அவ்வளவு அமல்களையும் சேர்த்து நான் செய்கின்றேன் என்கின்ற அந்த மனோநிலை எங்களுக்கு அவசியம். வெறுமனே வருகின்றோம், தக்பீர் கட்டுகின்றோம், ருக்கு செய்கின்றோம், சுஜூத் செய்கின்றோம், சில ஓதல்கள் ஓதுகின்றோம் அல்ல. இவ்வளவு அமல்களையும் இணைத்துத்தான் அல்லாஹ் தஆலா தொழுகை என்ற அமலை வைத்திருக்கிறான் என்ற விடயத்தை நாங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒரு விடயம் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வதற்கு நான் விரும்பிய விடயம்தான், ஒரு வருட தொழுகையை நாங்கள் இப்போது, அதாவது இந்த ஒரு வருடத்தில் நான் என்ன செய்திருக்கிறேன் தொழுகையூடாக என்று நாங்கள் ஒரு மீள் பரிசீலனை செய்து பார்க்கிறோம். ஒரு வருடம், கடந்த வருடம், நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற எல்லோரும் பெரியவர்களாக இருப்பார்கள், கடந்த வருடம் தொழுதிருப்பார்கள். இப்போ கடந்த வருடத்திலிருந்து இன்றைய நாள் வரை கடந்த 365 வருடங்களில் நான் என்னவெல்லாம் செய்திருக்கிறேன் தொழுகையூடா. பல போது நாங்கள் இந்த விடயத்தை நம்முடைய சிந்தனைக்கு எடுத்திருக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு 5 விடுத்தம் தொழுதிருக்கிறோம் என்றால் சுமார் 1825 தடவைகள் நாங்கள் தொழுதிருக்கிறோம். அப்படி என்றால் 1825 தடவைகள் அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதிலளித்திருக்கின்றோம். ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகையை நோக்கி விரைந்து வாருங்கள். ஹய்யா அலல் ஃபலாஹ், வெற்றியை நோக்கி விரைந்து வாருங்கள். அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு 1825 தடவைகள் பதில் சொல்லி இருக்கிறோம். லேசான விடயமா? சாதாரண விடயமா? என்னுடைய சிந்தனைக்கு நாங்கள் எடுத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு விடை கொடுத்து 1825 தடவைகள் முன் சென்றிருக்கிறோம் என்றால் அது ஒரு சாதாரண விடயம் அல்ல. ஒவ்வொரு விடுத்தும் அதற்காக சென்றிருக்கிறோம். லுஹருக்கு, அசருக்கு, மகரிபுக்கு, இஷாவுக்கு என்று ஒவ்வொரு விடுத்தும். எனவே நான் அல்லாஹ்வுடைய கட்டளையை நான் பின்பற்றுகின்றவன் என்கின்ற அந்த மனோநிலையை நான் எந்த அளவு தூரம் வளர்த்து கொண்டிருக்கிறேன் என்று நாங்கள் சிந்திக்கிறோம். 1825 தடவை, சுமார் 6205 தடவைகள் ருக்கு செய்திருக்கிறோம். ஒரு வருடத்தில் 6205 தடவைகள் ருக்கு செய்திருக்கிறோம். அல்லது இன்னொரு வகையில் சொன்னால் 6205 தடவைகள், 6205 ரக்காத்துகள் தொழுதிருக்கிறோம். 6205 ரக்காத்துகள் அல்லாஹ்வுக்காக தொழுதிருக்கிறோம் என்றால் ஒரு மனிதனை ஒரு நாள் செய்ய முடியுமா? முடியாது. ஒரு வருடத்துடைய அறுவடை 6205 ரக்காத்துகள் தொழுது. குர்ஆன் சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு ர்கஉ வஸ்ஜுது வஅப்து ரப்பக்கும் வஃஅலுல் கைர் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். விசுவாசிகளே, நீங்கள் ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ருக்கு செய்யுங்கள், சுஜூத் செய்யுங்கள். ரைட், எனவே ருக்கு செய்திருக்கிறோம் 6205 தடவைகள். 12,410 தடவைகள் இந்த நெற்றியை நான் நிலத்தில் அல்லாஹ்வுக்காக வைத்திருக்கிறேன். சஜத்து லில்லாஹி என்ன சஜதா, அல்லாஹ்வுக்காக இந்த நெற்றியை, இந்த முகத்தை, கண்ணியமான இடத்தை நான் 12,040 தடவை, 410 தடவைகள் வைத்திருக்கிறேன் என்றால் இது சாதாரண அமலா? நம்முடைய சிந்தனைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சுபஹான ரப்பியல் அஸீம் வபிஹம்திஹி அல்லது சுபஹான ரப்பியல் அஸீம் என்று 18,615 தடவைகள் சொல்லியிருக்கிறோம். இவ்வளவு நீண்ட திக்ர் யாருக்கு செய்ய முடியும் ஒரு நாளில்? அல்லது 18,000 தடவை நான் திக்ரு செய்ய போகிறேன் என்றால் செய்ய முடியுமா?
சாத்தியம் கஷ்டமான விடயம் ஒரே நேரத்தில் அமர்ந்து. ஆனால் கடந்த வருடத்தில் இத்தனை திக்ருகள் செய்திருக்கிறோம், அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கிறோம். யா அல்லாஹ் சுபஹான ரப்பியல் அஸீம், மகத்தான என்னுடைய இறைவன் தூய்மையானவன் என்று பறைசாற்றியிருக்கிறோம். சுபஹான ரப்பியல் அலா என்று சுஜூதில் 37,230 தடவைகள் நான் செய்திருக்கிறேன். 37,230 தடவைகள். இதெல்லாம் நான் சொல்வது என்னவென்றால் ஐவேளை தொழுகையில் மட்டுமே, வெறும் ஐவேளை தொழுகையில் மட்டும். முன்பின் சுன்னத்துகளோ, லுஹா தொழுகையோ, ஏனைய இரவு நேர தொழுகையோ, தஹஜ்ஜத் தொழுகையோ, ஏனைய தொழுகைகள் அல்ல, வெறும் ஐவேளை தொழுகையால் மாத்திரம் நாங்கள் செய்திருக்கின்ற செயற்பாடு. சுமார் 3285 தடவைகள் அத்தகையா தொழுதிருக்கும். தஷஹுத் சாதாரண விடயமா? 1825 தடவைகள் வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவனின் பக்கம் நான் என்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டேன் என்று 1825 தடவைகள் அல்லாஹ்விடத்தில் வாக்குறுதி அளித்திருக்கிறோம் கடந்த வருடத்தில். சாதாரண விடயம் அல்ல. அப்படின்ற எத்தனை முறை நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்திருக்கிறேன் நாங்கள் மறுபக்கம் சிந்தித்து பார்க்கிறோம். அல்லாஹ்வுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறேன், யா அல்லாஹ் நான் உன்னுடைய முகத்தை உனது பக்கம் என்னுடைய முகத்தை நான் திருப்பிக் கொண்டேன், திருப்பிக் கொண்டேன், திருப்பிக் கொண்டேன் என்று 1825 தடவைகள் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே வாக்குறுதி. சுமார் சூரத்துல் ஃபாத்திஹா என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரத்துல் ஃபாத்திஹா என்பது அல்லாஹ்வுக்கும் எங்களுக்குமான உரையாடல். அதை பற்றி தனியான ஒரு விளக்கம் இருக்கிறது, அது எப்படி உரையாடலாக இருக்கிறது என்று. சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஒவ்வொரு வசனத்தையும் ஓதுகின்ற போது அல்லாஹ் தஆலா எங்களுக்கு பதில் சொல்கின்றான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுகின்ற போது ஹமிதனி ரப்பி அப்தி, என்னுடைய அடியான் எனக்கு என்னை புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் தஆலா பதில் சொல்கின்றான். இப்படி 6205 தடவைகள் அல்லாஹ்வோடு கதைத்திருக்கிறோம் ஒரு வருடத்தில், கடந்த வருடத்தில். இப்படி உணர்வு இருக்கிறதா? தொழுகிறோம், நாங்கள் தொழுகிறோம் என்பதன் அதாவது தொழுகிறோம் என்பதன் மூலம் இந்த உணர்வு வந்திருக்கிறதா என்பது எங்களுக்கு ஒரு இப்போது இருக்கிற உள்ள கேள்வி. நானும் நீங்களும் என்னையும் உங்களையும் மீள் பரிசீலனை செய்து பார். கடந்த வருடத்தில் 6205 தடவைகள் நான் அல்லாஹ்வோடு கதைத்திருக்கிறேன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எனக்கு நேரான வழியை காட்டு, நேரான வழியை காட்டு என்று 6205 தடவைகள் நாங்கள் அல்லாஹ் தஆலாவிடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். நான் சொன்னேன், தொழுகையிலே பிரார்த்தனை இருக்கிறது. ஆரம்பத்தில் சொன்னேன், தொழுகையிலே அல்லாஹ்வை புகழ்கின்ற விடயம் இருக்கிறது என்று சொன்னேன். தொழுகையில் ருக்கு இருக்கிறது என்று சொன்னேன், சுஜூத் இருக்கிறது என்று சொன்னேன். ரைட்? அதாவது 1825 தொழுகைகள் இருக்கின்றன ஒரு வருடத்தில். 1825 தொழுகைகள் இருக்கின்றன. ஒரு தொழுகையில் குறைந்தது 10 வசனங்களை ஓதி இருந்தால், 10 வசனங்களை ஓதி இருந்தால், மக்ரிபில், இஷாவில், சுபகிலே, லுஹர்லே, அசர்லே 10 வசனங்கள் குர்ஆன் ஓதி இருந்தால் 18,250 வசனங்கள் நாங்கள் குர்ஆன் ஓதி இருக்கோம். அப்படி என்றால் சுமார் 3 குர்ஆன் தமாம் செய்திருக்கிறோம் தொழுகையில் மட்டும். அதாவது அல் குர்ஆனுடைய வசனங்களுடைய கணிப்பை வைத்து பார்க்கின்ற போது சுமார் 3 தடவைகள் குர்ஆனை நாங்கள் தமாம் செய்திருக்கிறோம். எவ்வளவு பெரிய அமல், எவ்வளவு எத்தனை விடயங்கள் செய்திருக்கிறோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லி சுமார் 33,945 தடவைகள் சொல்லியிருக்கும் ஒரு வருடத்தில். 33,945 தடவைகள் சொல்லியிருக்கும். ஒரு நாளைக்கு 93 முறை அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறோம் தொழுகையிலே. இதெல்லாம் நாங்கள் அந்த அந்த தொழுகையில் இருக்கின்ற ஒவ்வொரு செயற்பாட்டையும் கூட்டி பார்த்த போது வந்த விடயம். சில போது ஒன்று ரெண்டு விடயங்கள் தவறு இருக்கலாம். ஆனால் இவ்வளவு பெரிய தொகை செய்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அதாவது அல்லாஹு அக்பர், யா அல்லாஹ் நீதான் பெரியவன், நீதான் பெரியவன் என்று முழங்கி இருக்கிறோம். எத்தனை தடவைகள்? 33,945 தடவைகள் முழங்கி விட்டு எத்தனை தடவைகள் அல்லாவை அல்லாமல் மற்றொன்றை நாங்கள் பெரிதாக்கி இருப்போம். அதான் எங்களுடைய சிந்தனைக்கு வர வேண்டியது. ரப்பனா லக்கல் ஹம்த், ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்லி 3285 தடவைகள் சொல்லி இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது 3285 தடவைகள் ஸலவாத் சொல்லி இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று 3650 தடவைகள் சலாம் சொல்லியிருக்கிறோம். ஒரு வருடத்தில் இவ்வளவும் செய்திருக்கிறோம். ஒரு வருடத்திலே நாங்கள் இவ்வளவு அமல்களையும் செய்திருக்கிறோம், இவ்வளவு திக்ர்கள் வைத்திருக்கிறோம், இவ்வளவு தடவைகள் குர்ஆன் ஓதி இருக்கிறோம், இவ்வளவு முறை சுபஹான் ரப்பியல் ஆலா, சுபஹான் ரப்பியல் அஸீம். இப்போது நாங்கள் எம்மிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், இந்த அத்தனை விடயங்களும் என்னுடைய வாழ்க்கையில் நாளாந்த வாழ்க்கைக்கு எத்தகைய மாற்றங்களை தந்தது? அதான் எனக்கு உங்களுக்கு முன்னால் இருக்கிற மிகப்பெரிய சவால், மிகப்பெரிய கேள்வி. இந்த அவ்வளவு விடயங்களும் என்ன தாக்கத்தை என்னிடத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது? நான் அல்லாவின் பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறேன். ஒவ்வொரு நேர தொழுகையிலும் வாக்குறுதி அளித்திருக்கிறேன். 1825 தடவைகள் கடந்த வருடத்திலே நான் வாக்குறுதி அளித்திருக்கிறேன் என்றால், அந்த வாக்குறுதியின்படி நான் வாழ்கின்றேனா? அதான் தொழுகையும் வாழ்க்கையும் சொல்றேன். அந்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுகின்றேனா? என்னுடைய வியாபாரத்தில், என்னுடைய குடும்ப வாழ்க்கையில், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், என்னுடைய தொழில் நடவடிக்கையில் நான் நிறைவேற்றுகின்றேனா அந்த வாழ்க்கையை? சுமார் 5475 தடவைகள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லியிருக்கோம். அதாவது நாங்க தொழுது முடிஞ்சோடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்றோம் தானே, 3 தடவைகள் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்றோம். இப்படி பார்க்கிற நேரம் 5475 தடவைகள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறோம். இப்படி ஒவ்வொரு விடயத்தையும் எங்களுக்கு தேடி பார்க்கும். எனவே இந்த தொழுகை என்னிடத்தில் எதனை செய்திருக்கிறது, என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, என்ன மனோநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது, நான் எந்த அளவு தூரம் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், நான் எந்த அளவு தூரம் ரசூலை நேசிக்கிறேன், நான் எந்த அளவு தூரம் என்னுடைய வாழ்க்கையில் இது மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது என்பதுதான் எனக்கும் உங்களுக்கும் முன்னால் நாங்கள் ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏனென்றால் நான் சொன்னேன், அல்லாஹ் தஆலா ஏன் இவ்வளவு தடவைகள் இந்த அமல்களை, இந்த திக்ர்களை, இந்த ஔராதுகளை எல்லாம் எங்களுக்கு மீட்டுவதை கடமையாக்கி வைத்திருக்கின்றார். அது நம்முடைய சிந்தனைக்கு வர வேண்டும். நான் சொன்ன இந்த அவ்வளவு எண்ணிக்கைகளையும் நீங்கள் பார்த்தால் மீண்டும் ஒரு முறை இது அல்லாது இன்னும் பல விடயங்களை பார்க்கலாம். உதாரணமாக தொழுது முடிந்தவோடு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்கின்றோம் 33 தடவைகள். அவற்றையெல்லாம் பெருக்கி பார்த்தால் இவ்வளவு எத்தனை தடவைகள் அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கிறோம், தஸ்பீஹ் செய்திருக்கிறோம், தக்பீர் சொல்லி இருக்கிறோம், தஹ்மீத் சொல்லி இருக்கிறோம். இவற்றை இந்த அவ்வளவு விடயங்களும் என்னுடைய வாழ்க்கைக்கு எதனை தந்திருக்கிறது என்பதுதான் எனக்கும் உங்களுக்கு முன்னால் இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. இன்ன ஸலாத்த தன்ஹா வல் முன்கர், தொழுகை என்பது மானக்கேடான பாவமான விடயங்களை விட்டும் தடுக்கிறது. இவ்வளவு திக்ர்களும், இவ்வளவு ஔராதுகளும், இவ்வளவு வாக்குறுதியும், இவ்வளவு தஹ்மீதும், இவ்வளவு தக்பீரும், இவ்வளவு தஹலீலும் எத்தகைய மாற்றங்களை எங்களுக்கு தந்திருக்கின்றன. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நான் இந்த தொழுகை என்ற அந்த விடயத்தின் மூலமாக, அல்லது தொழுகையும் நம்முடைய வாழ்க்கையும் என்ற அந்த விடயத்தின் மூலமாக எங்களுக்கு நான் சொல்ல வந்த விடயம் இந்த விடயம் தான். முதலாவது சொன்ன விடயம் என்னவென்றால், தொழுகை என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல, ஏனைய அமல்கள் போன்ற ஒரு அமல் அல்ல, நிறைய செயற்பாடுகளை கொண்ட அமல். அல்லாஹ் தஆலா அப்படித்தான் ஆக்கி வைத்திருந்தான். ருக்கு இருக்கிறது, சுஜூத் இருக்கிறது, தஸ்பீஹ் இருக்கிறது, தஹ்மீத் இருக்கிறது, வாக்குறுதி இருக்கிறது, ரைட், இஸ்திக்பார் இருக்கிறது, ரைட், இப்படி எக்கச்சக்கமான விடயங்கள், தஹ்லீல் இருக்கிறது, தஷஹுத் இருக்கிறது, சுத்தம் இருக்கிறது, நேரம் ஒழுங்கு இருக்கிறது, ஒழுங்குமுறை இருக்கிறது. இந்த எல்லா விடயங்களும் அல்லாஹ் தஆலா தொழுகையில் வைத்திருக்கிறார். அவற்றையெல்லாம் மீற முடியாது. இரண்டாவது, இவ்வளவு ஒரு கடந்த ஒரு வருடத்தில், இதனை 10 வருடங்களாக பெருக்கி பார்த்தால், நான் கடந்த 10 வருடங்கள் தொழுதிருக்கிறேன், 20 வருடங்கள் தொழுதிருக்கிறேன், 30 வருடங்கள் தொழுதிருக்கிறேன். தொழுகை என்பது, அதனால் தான் தொழுகையை அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு முக்கியமானதாக சொல்லுங்க. நாளை மறுமையிலே முதலாவது விசாரிக்கப்படுவது தொழுகை. அது தொழுகை அது சரியானதாக இல்லாவிட்டால் அது பழைய பிடவை சுருட்டி வீசுவது போன்று எங்களுடைய முகத்திலே சுருட்டி வீசுவார். முதலாவதாக விசாரிக்கப்படுவது தொழுகை.
எனவே நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த விடயங்களை இந்த நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு அடுத்த தொழுகைக்கு நாங்கள் செல்கின்ற போது இந்த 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 அவ்வளவு விடயங்களையும் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு தொழுகைக்கு செல்ல வேண்டும். நான் அல்லாவுக்கா நின்று எழுந்திருக்கின்றேன், அல்லாவுக்கா சுஜூத் செய்கின்றேன், அல்லாவுக்கா ருக்கு செய்கின்றேன், அல்லாவுக்கா அல்லாவை தஸ்பீ செய்கின்றேன், தஹ்மீத் செய்கின்றேன், அல்லாஹ் தக்பீர் சொல்கின்றேன், அல்லாவை புகழ்ந்து அல்லாவை மேன்மைப்படுத்துகின்றேன், சலாம் சொல்கின்றேன், அத்தகையா தோதுகின்றேன், வஜ்ஜகத் ஓதி வாக்குறுதி அளிக்கின்றேன். எல்லாம் நாளாந்த நடைபெறுகின்ற விடயம். அதனை கடந்த ஒரு வருடத்தோடு நாங்கள் அதாவது மதிப்பிட்டு பார்க்கின்ற போது எவ்வளவு விடயங்களை நாங்கள் இந்த தொழுகையூடாக செய்திருக்கோம். எனவே இது நம்முடைய சிந்தனைக்கு வர வேண்டும். நாம் இதன் மூலமாக இப்படி நாங்கள் எம்மை மீள் பரிசீலனை செய்கின்ற போது நிச்சயமாக இந்த தொழுகை இன்னும் அழகாக தொழ வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும் என்கின்ற அந்த மனோநிலை எங்களுக்கு வரும். அந்த மனோநிலை எங்களுக்கு வந்துவிடும் என்றிருந்தால் நாங்கள் வெற்றியாகும். அதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய பிரதான நோக்கமாகவும் இருக்கு. இத்தகைய இவ்வளவு விடயங்களையும் நாங்கள் மீட்டி பார்க்கின்ற போது நான் இந்த தொழுகையூடாக அடைந்து கொண்டது என்ன? உதாரணமாக அல் குர்ஆன் சொல்றது வஸ்ஜுத் வக்தரிப், நீங்கள் அல்லாஹ்வை சுஜூத் செய்யுங்கள், அதன் மூலமா அல்லாஹ்வை நெருங்குங்கள் என்று சொல்றோம். எனவே சுஜூத் செய்திருக்கிறோம். எத்தனை தடவைகள் சுஜூத் செய்திருக்கிறோம்? 12,410 தடவைகள் கடந்த வருடத்தில் சுஜூத் செய்திருக்கிறோம். எவ்வளவு அல்லாஹ்வை நெருங்கி இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றிருக்கிறோம். எனவே இது ஒரு முஹாசபாவாக எம்மை மீள் பரிசீலனை செய்கின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இது முதலாவது எனக்குரியது, இரண்டாவது தான் உங்களுக்குரியது. ஏனென்றால் எம்முடைய ஒவ்வொருவருடைய தொழுகையையும் நாங்கள் உயிரோட்டம் உள்ளதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். என்னால் சில விடயங்களை நாங்கள் நம்பர்ஸ் அதாவது இலக்கத்தில் பார்க்கின்ற போது அது பெரிய விடயமாக இருப்பதை பார்க்கிறோம். என்னால் இப்படி நாங்கள் ஒரு மீள் பரிசீலனை செய்யாது அதனை விட்டு விடுகின்ற போது நாலாந்தம் செய்து வருகின்றோம், எந்த நாளும் செய்கின்ற வேலை தானே என்ன நாங்க அப்படியே சாதாரணமா விட்டுட்டோம். அதான் நான் சொன்னேன், நாலாந்தம் செய்கின்ற செயற்பாடுகள் கவனமா இருக்கும். இந்த நாலாந்தம் அப்படியே நாங்க அப்படி மறந்து போய்த்துருவோம். அதாவது ஒரு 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 வழக்கமாக பழக்க தோஷத்துலன்னு சொல்றோமே, அப்படிமா நாங்க தொழுகை போய்த்துருவோம். அப்படி அல்ல. ஒரு வருடம், கடந்த வருடம் என்னுடைய தொழுகையின் மூலமாக நான் எத்தனை செய்திருக்கிறேன், எத்தனை தஸ்பீகள், தஹ்மீதுகள், தஹ்லீல்கள், தஷஹூதுகள், வஜ்ஜஹத்துகள், சூரத்துல் ஃபாத்திஹா, ரைட், அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதான ஸலவாத், எல்லாவற்றுடைய அது என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுத்திய தாக்கம் என்ன, விளைவு என்ன, அதன் மூலம் நான் என்னை எவ்வளவு தூரம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வை நினைவுபடுத்துகின்றவனாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய நாளாந்த வாழ்க்கையில் அது இவையெல்லாம் எவ்வளவு தாக்கம் செலுத்தி இருக்கின்றது என்பதை நாங்கள் மீள் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல தொழுகை அது சீரான எல்லாம் சீராகும். அப்படி என்றால் இந்த பார்வையில் நாங்கள் தொழுகையை பார்க்கின்ற போது இந்த மனோநிலையை நாங்கள் வளர்த்து கொண்டால் அந்த மனோநிலை நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சீர்படுத்தும். அத்தகைய ஒரு தொழுகையாக என்னுடையதும் உங்களுடைய தொழுகையை மாற்றிக்கொள்வதற்கு நானும் நீங்களும் முயற்சிப்போம். வல்ல அல்லாஹு தாலா எம் அனைவரும் அனைவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும். நாளை மறுமையில் நாம் தொழுத தொழுகைகள், தொழுகை மூலமாக நாம் செய்த இந்த அவ்வளவு அமல்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு பூர்ணமான கூலியை தர வேண்டும் என்று ஒவ்வொருவரும் பரஸ்பரம் மற்றவர்களுக்கு பிரார்த்திப்போம். நிச்சயமாக அதாவது ஒருவர் மற்றவருக்காக பிரார்த்திப்பது என்பது இந்த மார்க்கத்திற்கு ஒரு சுன்னா. அதெல்லாம் அடுத்தவர் செய்த அமலை ஏற்றுக்கோ, நான் செய்த அமலை மட்டுமல்ல அடுத்தவர் செய்த அமலையும் ஏற்றுக்கோ என்று சொல்றேன். அடுத்தவருடைய நலனுக்காக பிரார்த்திப்பது, அடுத்தவருடைய கஷ்டம் நீங்குவதற்காக பிரார்த்திப்பது, இதெல்லாம் இந்த மார்க்கம் காட்டி தந்திருக்கின்ற, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்ற சுன்னாவாக இருக்குது. அதன் அத்தகைய அப்படி எம்முடைய உள்ளத்தை விரித்து மற்றவர்களுக்காக பிரார்த்திக்கின்ற போது அந்த பிரார்த்தனை மூலமாக நாம் தான் அதிகம் பயனடைகிறோம். எனவே நாம் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கும் கஞ்சப்படக்கூடாது. எனவே அத்தகைய எல்லோருடைய அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு நல்ல தாக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்போம். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.